தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். அன்புக்குரியவர்களே, இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்தித்து உங்கள் கூட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம், இந்த இறைச்செய்திகள் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மிகுந்த நன்மை உண்டாக்குறது. நிறைய பேர் இந்த சேனலை பார்த்து இதன் வழியாக நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறீங்க. உங்களுடைய அந்த ஃபீட்பேக் எங்களுக்கு கொடுக்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த செய்திகள் உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை கொடுக்கும். நம்ம தொடர்ந்து இந்த செய்தி வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு நம்ம ஒரு செய்தியில கடந்து போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும், பிரதர் நான் பல நேரங்களை ஜெபிக்கிறேன், சாமி நான் நிறைய ஜெபிக்கிறேன், ஜெபிச்சாலும் எனக்கு நிறைய சோதனைகள் வருது. ஏன் என்னுடைய வாழ்க்கையில சோதனைகள் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இறைவார்த்தை நம்ம தியானிக்கிற போது இணைச்சட்டம் 8வது அதிகாரம் 2வது இறைவார்த்தை சொல்கிறது, அவர்தாம் கட்டளைகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களோ மாட்டீர்களோ என உங்கள் உள்ளே சிந்தனைகளை அறிந்து கொள்ளவும் ஆண்டவர் சோதிக்கிறார். இப்போ ஆண்டவர் சோதிக்கிறார் சோதிக்கிறார் நம்ம நினைக்கிறோம். ஆண்டவர் ஏன் சோதிக்கிறார் என்பதற்கு இணைச்சட்டம் 8வது அதிகாரம் 2வது இறைவார்த்தை தெளிவாக உனக்கும் எனக்கும் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? அவருடைய கட்டளைகளெல்லாம் நீங்க கடைபிடிக்கிறீர்களா, கடைபிடிப்பீர்களா, மாட்டீர்களா என்பதை அறிந்து கொள்வதற்காக இதய சிந்தனை அறிந்து கொள்வவே அவர் சோதிக்கிறார் என்று சொல்லப்படுது. இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் நிறைய நன்மைகளை செஞ்சார், ஆசீர்வாதங்கள் அந்த மக்களுக்கு நிறைவாக கொடுத்தார். ஆனால் அந்த மக்கள் அந்த அவருடைய கட்டளைகளை எல்லாம் கடைபிடிக்கல. எல்லாம் மீறி போன போது ஆண்டவர் சொன்னார், இவர்கள் வணங்கா குலத்துள்ள மக்கள், இவர்களை நான் கொண்டு வந்ததற்காக வருந்துகிறேன், மனம் வருந்துகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். இப்போ ஆண்டவர் மனம் வருத்தப்பட்டதற்கும் இவர்களுக்கு செய்த நன்மைகளை குறித்து அவர் வருத்தப்படுறதுக்கு என்ன காரணம் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த மக்களுக்கு எல்லாமே செஞ்சார், எது அவர் செய்யாம விட்டார்? எல்லாத்தையும் செஞ்சபோது அந்த மக்கள் அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க மறந்து போனார்கள். இதே இந்த இணைச்சட்டம் 28வது அதிகாரத்தில் நீங்க பார்க்கிற போது முதல் 2 இறைவார்த்தைகளை சொல்லும், என் கட்டளைகளெல்லாம் கடைபிடித்து அதன்படி நடக்கிற போது கீழ்கண்ட ஆசீர்வாதங்களை நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி, நீ வரும்போதும் ஆஸ்வதிக்கப்படுவாய், போகும்போது ஆஸ்வதிக்கப்படுவாய், உன் குழந்தைகளை ஆஸ்வதிக்கப்படுறேன், உன்னுடைய வருமானத்தை ஆஸ்வதிக்கிறேன், நீ கடன் வாங்க மாட்ட, கடன் கொடுப்ப, அப்படி பல ஆசீர்வாதங்களை அந்த இறைவார்த்தைகளை ஆண்டவர் சொல்வார். அப்போ அந்த பல ஆசீர்வாதங்கள் எப்போ உனக்கு கடந்து வரும்னா, அந்த ஆசீர்வாதம் உனக்கு எப்போ கிடைக்கும்னா, நீ கடவுளுடைய கட்டளையெல்லாம் கடைபிடித்து அந்த கட்டளைகளின்படி நீ வாழுகிற போதுதான் உனக்கு ஆசீர்வாதம் வரும். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்ப நானும் நீ நினைக்கிறோம், நான் இவ்வளவு ஆண்டவர் ஏன் என்னை சோதிக்கிறார்? அப்ப எழுதப்பட்ட கடவுளுடைய இறைவா சொல்கிறது, அந்த கட்டளைகளை நீங்கள் கடைபிடித்து வாழ்வீர்களோ மாட்டீர்களோ என்பதற்காக ஆண்டவர் உன்னை சோதிக்கிறார்.
ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையில நீ நல்லா ஜெபிக்கலாம், நீ எல்லாமே செய்யலாம், ஆனா அந்த இறைவனுடைய கட்டளைகளை கடைபிடித்து அதன்படி வாழ்கிறாயா என்று சொல்லிப்பார். ஓசியாவினுடைய புத்தகம் 8வது அதிகாரம் 12வது இறைவார்த்தை நாம் தியானிக்கிற போது எழுதப்பட்ட கடவுளுடைய இறைவார்த்தை சொல்லுகிறது, ஆயிரக்கணக்கில் நான் திருச்சட்டங்களை எழுதி கொடுத்தாலும் அவை நமக்கில்லை என்றே அவர்கள் கருதுகிறார்கள் என்று சொல்லுது. எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் ஜெபிக்கிறேன், நான் உபவாசம் இருக்கிறேன், எல்லாமே செய்றேன், ஆனா எனக்கு தகுந்த மாதிரி அந்த கட்டளைகளை வளைந்து கொடுத்து எனக்கு தகுந்த மாதிரி அதை வளைத்துக் கொள்கிறேன் நான். அது மிகப்பெரிய தப்பு. நம்முடைய வாழ்க்கையில அந்த கட்டளைகள் எதுவோ அப்படியே நம்ம கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கிற போது மிகுந்த ஆசீர்வாதம் கடந்து வரும். விவிலியம் சொல்லுகிறது ஓய்வு நாள் ஆண்டவருக்குரியது என்று சொல்லுது. அந்த ஓய்வு நாளை நம்ம கடைபிடிக்கிற போது மிகுந்த ஒரு ஆசீர்வாதம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் தியானத்துக்கு போனாரு. அவருக்கு பல லட்சம் ரூபாய் அந்த ஞாயிற்றுக்கிழமை வருமானம் வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை வர்ற வருமானம் எல்லாம் இந்த வெள்ளி சனி ஞாயிறு இந்த மற்ற நாட்களில் திங்கள் முதல் சனி வரைக்கும் அந்த பணமெல்லாம் போயிடும். ஞாயிற்றுக்கிழமை சம்பாதிக்கிற அந்த பணம் அத்தனையுமே திங்கள்ல இருந்து சனி வரைக்கும் எல்லாமே செலவாயிரும். இவர் தியானத்துக்கு போகிற போது தியானத்துல அந்த குருவானவர் சொன்னதை கேட்டார். ஞாயிற்றுக்கிழமையில ஆண்டவருக்குரிய நாள், அது ஆண்டவருக்குரிய சாபத்து நாள், எனவே அந்த நாள் ஓய்வு நாள், அது ஓய்வு நாளை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார், எனவே அந்த கட்டளைகளை நீங்க கண்டிப்பாக கடைபிடிக்கணும்னு சொன்னார். இவர் அதை முடிச்சிட்டு வராரு. வந்து அவர் வழக்கம் போல அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தியானம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை கதவை திறக்கிறார். அவருடைய அந்த பெரிய கடையை திறக்கிறார். திறந்த அதே பூட்டு அதே சாவி திறக்க முடியல. என்ன பண்றதுன்னே அவருக்கு தெரியல. உடனே அவர் என்ன பண்றாரு, எல்லாம் இதே பூட்டு தானே, இதே சாவி தானே, ஏன் திறக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற போது அவருக்கு திடீர்னு அந்த தியான குரு சொன்னது ஞாபகத்துக்கு வந்திருக்கு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எனவே கடை திறக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இன்னைக்கு கடை திறக்க வேண்டாம்னு போயிட்டாரு. திருப்பி அடுத்த நாள் திங்கட்கிழமை வந்து கதவை திறந்தா அவர் எந்த பூட்டை ஞாயிற்றுக்கிழமை எந்த சாவியில திறந்தாரோ அதே பூட்டு அதே சாவி தான் திறந்தா திறக்குது. அப்போ ஒரு முடிவெடுத்தார், இனிமேல் ஞாயிற்றுக்கிழமையில கடையை திறக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு முடிவெடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமையில ஒரு நாள் தான் அவருக்கு வருமானம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. மீதி எல்லா நாளும் அவருடைய வருமானம் போயிருச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் வருமானமோ வருமானம். ஒரு சின்ன கடை வச்சிருந்தவர் பல கடைகளுக்கு உரிமையானார், பல காம்ப்ளெக்ஸ் வைக்க ஆரம்பிச்சார். பெரிய கோடீஸ்வரராக ஆண்டவர் அவர் உயர்த்தினார்.
அப்போ அந்த கட்டளைகளை கடைபிடித்து நானும் நீயும் வாழ்கிற போது ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. இதற்காக தான் ஆண்டவர் உன்னையும் என்னையும் சோதிக்கிறார். நீ இந்த கட்டளைகளெல்லாம் கடைபிடிச்சு வாழ்றாயா என்று பார்ப்பதற்காக சோதிக்கிறார் என்று விவிலியம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கும் நம்மை போல ஒரு சோதனை வந்ததை குறித்து எபேசியர் புத்தகம் 4வது அதிகாரம் 15வது இறைவார்த்தையில வாசிக்கிறோம். எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார், எனினும் பாவம் அவர் செய்யவில்லை, கட்டளைகளை மீறவில்லை. இறைவன் என்ன கட்டளை கொடுத்தாரோ, இறைவன் எதை சொன்னாரோ அதை இந்த பூமியிலே அவர் தெளிவாக நிறைவேற்றினார். அப்ப நானும் நீயும் சோதனைகள் வருதுன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த சோதனைகளை நானும் நீயும் எப்படி மேற்கொள்கிறோம், அந்த இறை கட்டளைகளை கடைபிடிக்கிறோமா என்று சொல்லி பார்க்கணும். ரெண்டாவது ஆண்டவர் ஏன் நம்மை சோதிக்கிறார் என்றால், அதே இணைச்சட்டம் 8வது அதிகாரம் 16வது இறைவார்த்தை சொல்கிறது, இறுதியில் உங்களுக்கு நல்லது செய்வதற்காக உங்களை எளியவராக்கி சிறுமைப்படுத்தி சோதித்தவரும் அவரே என்று சொல்லப்படும். அப்போ இங்க சொல்லப்படுற இறைவார்த்தை என்னன்னா, உங்களுக்கு நல்லது செய்வதற்காக ஆண்டவர் சோதிக்கிறார். ஒருவேளை சோதனைகள் வரும்போது நீங்கள் துவண்டு போகக்கூடாது. ஏன்பா இப்படிப்பட்ட ஒரு சோதனை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன் உன்னை சோதிக்கிறார்? உனக்கு நல்லது செய்வதற்காக சோதிக்கிறார். ஒவ்வொரு குழந்தைக்கும் பரீட்சை வைக்கிறது எதற்காக என்று சொன்னால், அடுத்த ஸ்டெப்ல அவங்க போறதுக்காக. அவங்க பரிசோதனை பண்றாங்க. இவன் நல்லா படிக்கிறானா, இப்ப 10th படிக்கிறவன் நல்ல மார்க் வாங்கினா அடுத்த 11, 12 இப்படி சொல்லி கல்லூரி என்று சொல்லி அது உயர்வடைவதற்காகத்தான் ஒரு சோதனைகளை வைக்கிறாங்க. அப்ப இந்த சோதனைகள் வருவதற்கு, சோதனைகள் வருவது, சோதனை உன் வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிப்பது எதற்காக என்று சொன்னால், உன்னுடைய வாழ்க்கையில உயர்வு கொண்டு வருவதற்காக தான், நல்லது செய்வதற்காக என்று சொல்லி எழுதப்பட்ட கடவுளுடைய இறைவார்த்தை சொல்லுகிறது. இந்த செய்தியை கேட்கிற அருமையான மகனே, மகளே, உன்னுடைய வாழ்க்கையில சோதனை இருந்தா முதலாவது நீ கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து அந்த கட்டளைகளுக்கு ஏற்றபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா என்று சொல்லிப்பார். ரெண்டாவது, உனக்கு சோதனை வருவது நன்மைக்காக தான். அபிரகாமுக்கு சோதனை வந்தது, அது ஆண்டவர் நன்மையாக மாற்றினார். ஆசீர்வாதங்களை, எண்ணற்ற ஆசீர்வாதங்களை கொடுத்தார். அவர் சொன்ன கட்டளைகளையும் அவர் சொன்னதை அபிரகாம் செய்தபோது ஆண்டவர் அவரை மேலும் மேலும் உயர்த்தினார் என்று விவிலியம் சொல்கிறது. அபிரகாமை மிகுந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே ஆண்டவர் நடத்தினார். தொடக்க புத்தகம் 22வது அதிகாரம் 17வது இறைவார்த்தை வாசிக்கிற போது, நீ என் கட்டளைகளெல்லாம் கடைபிடித்து நான் சொல்வதை நீ கேட்டதுனால உன் மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன்னுடைய சந்ததியை நான் பெருக்குவேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்ல, நீ என் குரலுக்கு செவி கொடுத்ததினால் உலகில் உள்ள அனைத்து இனத்தாரும் உன் மரபின் மூலமாக தங்களுக்கு ஆசீர்வாதத்தை அவர்கள் கூறிக்கொள்வார்கள் என்று விவிலியம் சொல்லுகிறது. எனவே சோதனைகள் வரும்போது துவண்டு போகாமல் அந்த இறைவார்த்தையின்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, அந்த இறை சட்டங்களை நான் கடைபிடித்து கொண்டிருக்கிறேனா என்பதை யோசித்து, அந்த சோதனைகள் எனக்கு வருவது நன்மைக்காகத்தான், உயர்வுக்காகத்தான் என்பதை நீ எடுத்துக்கொள்ளும் போது இறைவன் ஆஸ்வதிப்பார். கண்களை மூடி நாம் செபிப்போமா? எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிற அன்பு தெய்வமே, சோதனைகள் வரும்போது நாங்கள் துவண்டு போகிந்து விடுகிறோம், விழுந்து விடுகிறோம். ஆண்டவரே, ஏன் எனக்கு இந்த சோதனை என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இறைவார்த்தையின் அடிப்படையில் சோதனைகள் உம்முடைய கட்டளைகளை நாங்கள் கடைபிடித்து அதன்படி வாழ்வதற்கும், அடுத்ததாக சோதனைகள் எங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை நீர் கொண்டு வருவதற்கும் ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதற்கும் தான் என்பதை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே, அந்த சோதனைகளை நாங்கள் மன உறுதியோடு தாங்கி அதிலிருந்து ஜெயிக்கிற மகனாக, இறைவார்த்தை சொல்வது போல சோதனை மன உறுதியோடு தாங்குகிறவன் பேறு பெற்றவன் என்று யாக்கோபு ஒன்றில் என 1வது அதிகாரத்தை நாங்கள் வாசிக்கிறபடி அந்த சோதனைகளை மன உறுதியோடு தாங்கி அதிலிருந்து வெற்றி பெறுகிற மகனாக மகளாக எங்களை மாற்ற அன்னையோடு இணைந்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah.